ஹாய் காய்ஸ், நீங்கள் உங்களுடைய ஃபோனை மற்றவங்க கிட்ட கொடுக்கும்போது, அதாவது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்கிட்டே, அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட கொடுக்கும்போது அவங்க உங்களுடைய WhatsApp ப்பை ஈஸியாகவே ஓப்பன் பண்ணி பார்க்குறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுடைய WhatsApp ப்பை யாருமே உங்களை தவிர வேறு யாராலையுமே ஓப்பன் பண்ணி பார்க்காத மாதிரி உங்களால் வந்து லாக் பண்ணி வச்சுக்க முடியும். அது எப்படி அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் WhatsApp ப்பை லாக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பர்மிஷன் இல்லாமல் யாராலையுமே உங்களுடைய WhatsApp ப்பை வந்து ஓப்பன் பண்ண முடியாது. ஸோ அது எப்படி அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க எப்படி WhatsApp ப்பை லாக் பண்ணுற அப்படின்றத பார்க்கலாம். ஓகே கைஸ், இதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுடைய WhatsApp ஓப்பன் பண்ணிக்கோங்க. WhatsApp ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா இதில் பாருங்கள் த்ரீ டாட் இருக்கும். அந்த த்ரீ டாட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு செட்டிங்ஸ் அப்படின்னு இருக்கும். அந்த செட்டிங்ஸ் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் பாருங்கள் உங்களுக்கு ப்ரைவசி அப்படின்னு இருக்கும். அந்த ப்ரைவசி ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் அப்படியே கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணுவாங்க. வந்தீங்க அப்படின்னா இதில் பாருங்கள் உங்களுக்கு வந்து ஆப்லாக் அப்படின்னு சொல்லி இருக்கும். ஸோ அந்த ஆப்லாக் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய இது வந்து ஆஃபில் இருக்கும். அன்லாக் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இது வந்து ஆஃபில் இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ண உங்களுடைய ஃபிங்கர் கேட்கும். ஸோ அந்த ஃபிங்கர் கொடுத்துக்கோங்க. கொடுத்ததுக்கப்புறமா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். இதில் பார்த்தீங்கன்னா கேட்டிருப்பாங்க, அதாவது எவ்வளோ நேரத்தாலும் உங்களுடைய வா WhatsApp வந்து லாக் ஆகணும் அப்படின்னு. ஸோ நீங்கள் இதில் வந்து இமிடியேட்லி அப்படின்னு இருக்கிறத வைக்கலாம், அல்லது ஒரு நிமிஷத்தால் லாக் ஆகிற மாதிரி வைக்கலாம், இல்லை முப்பது நிமிஷத்தால் வைக்கிற மாதிரியும் நீங்கள் இதில் செட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் இதில் செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணி விட்டிங்கன்னா ஓகே. ஸோ இப்போ பாருங்கள், நம்ம பேக் பண்ண அடுத்த செகண்டே வந்து நம்மளுடைய WhatsApp வந்து லாக் ஆகுது. இப்போ பாருங்கள், நான் WhatsApp பை விட்டு வெளியில் வந்து மறுபடியும் போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி லாக் கேட்கும். ஸோ இந்த மாதிரி உங்களால் ஈஸியாகவே நீங்கள் உங்களுடைய WhatsApp ப்பை லாக் பண்ணி வச்சுக்க முடியும்.